மீனராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி என்னமா எங்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு ரொம்ப அருமையான பெயர்ச்சி. ஏன்னா இந்த சுக சௌகரியத்துக்கு சொந்தக்காரரான இடத்தில், சொந்தமான இடத்தில் குரு வந்து அமர்ந்து உங்கள் தொழில் ஸ்தானத்தை அருமையாக பார்க்கிறார். பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து நம்மளுக்கு எட்டு பத்து நம்மளுக்கு வந்து பன்னெண்டு என்ற இடங்களை பார்க்குறோம். ஏழரை சனியில ஜென்ம சனியில் சாதனை படைத்தவர்கள் அதிகம் பேர். ஏன்னா குருவும் சனியும் சமமான கிரகங்கள். அப்ப சனி ஜென்ம சனியாக வந்தாலும் அதை ஓவர் கம் பண்ணக்கூடிய சக்தியை இந்த கேந்திர குரு உங்களுக்கு சிறப்பாக தரப்போகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். குரு வந்து கேந்திர குரு சுகஸ்தானத்தில் வரக்கூடிய குரு உங்களுக்கு அனைத்து விதமான சுகங்களையும் தருவதற்கு நம்மளுக்கு ஏழரை சனியில ஜென்ம சனி, அதற்கு தான் நான் சொல்லியிருக்கிறேன். மீனராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த குரு பெயர்ச்சி என்னமா எங்களுக்கு சிறப்பான பலன்களை அளிக்க இருக்குது அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு ரொம்ப அருமையான பெயர்ச்சி. ஏன்னா விரயச்சனியில் மாட்டி அலல் பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இந்த கேந்திரத்தில் வரக்கூடிய குரு, ஏன்னா உங்களுக்கு ராசி அதிபதியே அவர் தான். அவர் வந்து ரொம்ப அருமையாக வந்து இருந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை பார்க்க போறாரு. ஸ்டேபிளே இல்லைம்மா, அப்படியே தள்ளாடிக்கிட்டு இருக்கிறோம், எங்களை யாருன்னா நிலைநிறுத்துவாங்களா அப்படின்னு வந்து தவித்து கொண்டிருந்தவர்களுக்கு உங்கள் ராசி அதிபதி அந்த கேந்திர ஸ்தானத்தில் வந்து இங்கேருந்து ஜென்மத்தில் சனி இருந்து உங்களுக்கு அங்கேருந்து போட்டுக்கொண்டே இருப்பார். ஒரு தடையை சிக்கலை எல்லாம் போட்டாலும் இவர் என்ன பண்ணுவார், இந்த கிருஷ்ண பரமாத்மா இந்த பழைய காலத்து படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, இந்த அரக்கணுங்களுக்கும் சாமிக்கும் சண்டை வரும். இவங்க இங்கேருந்து வில்ல விட்டாருன்னா இவர் வாங்கி கையில் பிடிச்சி பிடிச்சி நசுக்கி நசுக்கி போடுவார் இல்லையா, அந்த மாதிரி இந்த குரு உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். அருமை. இந்த ஜென்ம சனி தலையில வந்து உங்களுக்கு பெரிய வெயிட் இருந்தாலும் அங்கே ராசியில் இருந்த ராகுவும் ஏழில் இருந்த கேதுவும் விலகியதே உங்களுக்கு ரொம்ப ஒரு அபாரமான பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த சுக சௌகரியத்துக்கு சொந்தக்காரரான இடத்தில், சொந்தமான இடத்தில் குரு வந்து அமர்ந்து உங்கள் தொழில் ஸ்தானத்தை அருமையாக பார்க்கிறார். பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து நம்மளுக்கு எட்டு பத்து நம்மளுக்கு வந்து பன்னெண்டு என்ற இடங்களை பார்க்குறார். அப்போ எட்டு தேவையில்லாத விரயங்கள், வீண் வலி, வேதனை. இந்த ஏழரை சனியில் நிறைய கடன் வாங்கியிருப்போம் இல்லையா, கஷ்டப்பட்டிருப்போம் இல்லையா, நம்பிக்கை துரோகங்களை பார்த்துருப்போம் இல்லையா, மனவலிகளை பட்டிருப்போம் இல்லையா, இதற்கெல்லாம் அவர் வந்து இதை மயிலர மயிலிறகே மயிலிறகேன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு கூட வரும் இல்லையா, அந்த மாதிரி மயிலிறகால் வந்து நம்மளுக்கு இதம் தடவ போகிறார், மயிர்பீலியால் நம்மளுக்கு ஒத்தரம் கொடுக்க போகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். தேவையில்லை எட்டு நாளே தேவையில்லாத விரயம், நம்மளுக்கு எதிர்பார்க்காத விரயம் எல்லாத்தையும் நம்ம தலைமையில சுமத்துருவாங்க. குடும்பத்தில் அக்காவை பார்க்கணும், அண்ணனை பார்க்கணும், தம்பியை பார்க்கணும், இதை பார்க்கணும்னு சொல்லிட்டு நிறைய வரும். இந்த காலம் உங்களுடைய பிரச்சனைகளை வந்து பகிர்ந்து கொள்வதற்கு உங்கள் குடும்பத்திலிருந்து ஒருவர் உங்களுக்கு கை கொடுப்பார் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் பன்னெண்டு என்ற விரயம், விரயத்திற்கேற்ற ஒரு வருமானம் இந்த காலகட்டம் நிச்சயம் வந்துடும். அதற்கேற்ற மாதிரி தொழில் நல்லா அமைச்சிடும். இது வரைக்கும் தொழிலே அமையலைங்க அப்படின்றவங்களுக்கு நல்லா தொழில் அமைஞ்சு வருமானம் அமைஞ்சு அதனால் அந்த விரயத்தை வந்து நீங்கள் வந்து கட்டுப்படுத்திக்கிங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ எவ்வளோ பணம் வந்தாலும் அதற்கேற்ற செலவு இருக்குது, அது சுப விரயமாக மாற்றிக்கொள்ளலாம். வரவுக்கேற்ற செலவு நிச்சயம் உண்டு. பன்னெண்டை பார்க்கறதுனால, பத்தை பார்க்கறதுனால நல்ல தொழில் கொடுத்து அதன் மூலம் ஒரு நல்ல லாபம் உண்டு. எட்டை பார்க்கறதுனால தேவையற்ற விரயங்கள் நீங்கிடும். தேவையில்லாமல் பண்ணணுமா, எதுக்கு நினைச்சே பார்க்க முடியல, சிறுக சிறுக சேர்த்து வச்ச காசெல்லாம் போனாங்க. மன வலி தீரும், செலவு செய்த காசெல்லாம் இப்போ வந்துடும். இப்போ கடனுக்கு வாங்காமல் செலவுக்கு வருமானம் வந்தாலே ரொம்ப சந்தோஷம் சொல்லுவேன் இல்லையா, அதெல்லாம் நடக்கும். தொழிலில் வந்து இப்போ நடக்கக்கூடிய மாற்றங்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். எப்போ ஏழரை சனியில் வந்து பிரிவினை உண்டு, இது சுப பிரிவினையாக இருக்கும். அதனால் வந்து மாற்றிக்கொள்ளுங்க. தாயினுடைய உடல் ஆரோக்கியம், தாயினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கப்பெறும். தாயின் வழி சொத்துக்கள், தாய் மூலம் ஒரு நல்ல ஆதரவு, அனுகிரகம் இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கப்பெறுவது. நல்ல தன வருவாய், பாக்கியங்கள், லோன் மூலம் ஒரு வீடு, வண்டி, வாகன சேர்க்கை, பழசை கொடுத்து புதுசாக மாற்றுறது. நிறைய தடைகளை சனி பகவான் கொடுத்தாலும், ஒரு work pressure, work load, tension இருந்தாலும் அந்த நெகட்டிவ் அந்த நெகட்டிவ் தாட்ஸ் விலகி எல்லாமே நேர்மறை சிந்தனைகள் ஆற்றலாக இருந்து நீங்கள் ஜரூரா ஜம்முன்னு கிளம்புறவங்க. நல்லா நான் நோட் பண்ணி பாருங்கள். இந்த ஏழரை சனியில் ஜென்ம சனியில் சாதனை படைத்தவர்கள் அதிகம் பேர். ஏன்னா குருவும் சனியும் சமமான கிரகங்கள். அப்போ சனி ஜென்ம சனியாக வந்தாலும் அதை ஓவர் கம் பண்ணக்கூடிய சக்தியை இந்த கேந்திர குரு உங்களுக்கு சிறப்பாக தரப்போகிறார் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய கடின முயற்சி, உத்வேகம், சிறப்பான செயல்களால் நீங்கள் வந்து செயல்பட்டு உங்களுக்கு நல்ல ஒரு வெளிநாட்டு வாய்ப்புலேருந்து, ஒரு நல்ல ஒரு நீண்ட தூர ஆன்மீக பயணத்திலிருந்து, ஒரு வெளியூரில் ஒரு சொத்து பத்து வாங்கக்கூடிய ஒரு அமைப்புலேருந்து ரொம்ப சிறப்பாக செயல்படக்கூடியது. நல்ல ஒரு லைம் லைட்டில் நீங்கள் தெரிவிங்க. உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு தொழில், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு. உங்கள் விசிட்டிங் கார்டே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். பின்னாடி அத்தனை ஒரு டிகிரி, அத்தனை ஒரு பதவி, பதவி ப்ரமோஷன் எல்லாமே, நேம், ஃபேம், பேர், புகழ், அங்கீகாரம், சக்ஸஸ்ஃபுல் சர்வைவலில் நல்ல ஒரு ராஜயோகம் பதவிகள்லாம் உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். தொழிலில் வந்து அதாவது மிகப்பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்களாம் அந்த மீன ராசி லக்னத்தில் இருக்கக்கூடியவங்க. இந்த காலகட்டம் பெரியவர்களுடைய ஆசைகள் உங்களுக்கு மனப்பூர்வமாக கிடைக்கும். பெரியவர்கள்கிட்ட நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ பெக்ஸிங் வாங்குறீங்களோ, பெரியவர்களை போற்றி பேணி காதுக்கணும், பாதுகாக்கணும். சனிதான் கோடீஸ்வரன். எவ்வளோக்கு எவ்வளோ வயசானவங்களை வந்து பேணி பாதுகாக்கக்கூடிய மீனம் ஒரு கோடீஸ்வர யோகத்தை பெறும். ஏன்னா பசுமாடுகளுக்கு இந்த காலகட்டம் நிறைய நீங்கள் வந்து தான தர்மம் பண்ணணும். இந்த வயசானவங்களை பார்த்துக்கணும் இல்லையா, அந்த வயசானவங்களை பார்த்துக்கிறதெல்லாம் விருத்த சம்ரக்ஷணம்னு பேர். அப்போ ஒரு பசு பாதுகாத்தாலே நம்மளுடைய ஏழு ஏழு தலைமுறையில் இருக்க இந்த பித்ரு தோஷத்துலேருந்து எல்லாம் போய் நம்மளுக்கு நன்மை கிடைக்கும். அப்போ ஒரு விருத்த சம்ரக்ஷணன்றது நூறு கோ சம்ரக்ஷணம் பண்ணதுக்கு சமானமா. அப்போ நம்ம வீட்டில் பெரியவங்களா இருந்தால் ஐயோ இவங்களெல்லாம் தள்ளன்னு சொல்லிட்டு எடுத்து முதிரையத்தில் சேர்க்குறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் செய்யக்கூடாது. ஒரு சிலருக்கு அம்மா எங்கள் அம்மா அப்பாலாம் அந்த காலத்து ஆளுங்கம்மா ரொம்ப பிரச்சனை கொடுக்குறாங்க அப்படியும் இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களாம் தனியாக பார்த்துக்கோங்க, அவங்களுக்கு ஒரு ஆள் போட்டுருங்க. நீங்கள் போய் அவங்கள பார்த்துக்கிற மாதிரி உங்களுடைய நேரடி பார்வையில் வைங்க. ஏன்னா வயதில் மூத்தவர்களாக இருந்தால் அவங்களுக்கு உடல்நிலை குறைபாடு, அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் இந்த காலகட்டம் எடுத்துக்கணும். அதே போல் உணவுல வந்து கால்சியம் சத்து குறைபாடு ஏற்படும். அதனால் நல்லெண்ணெய் நிறைய சேர்த்துக்கொள்வது, கொழு கொள்ளு உணவில் சேர்த்து கொள்வது, இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். அதே போல் வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவுகள் வந்து நல்லா போகுதான்றதை வந்து பார்த்துக்கொள்ளணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வேணும். தொடர்ந்து ஒரு மணி நேரம் வந்து உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். கொடுக்கும் பொழுது உடம்புல இருந்து வேர்வை வந்துட்டா இந்த ஜென்ம சனி உங்களுக்கு சிறப்பான அதிர்ஷ்டங்களை தரும். ஏன்னா உங்களுடைய பதினொன்று பன்னெண்டுக்குரியவரே அவர் தான், லாபாதிபதியும் அவர் தான், அயன சயன போகத்தை கொடுக்குறதும் அவர் தான். அப்படியே தூக்கமே இல்லாமல் நான் வந்து பல சிந்தனையில் இருந்தேன்ற எண்ணெல்லாம் மீறி உங்களுடைய தொழிலில் வந்து நல்ல ஒரு வளர்ச்சி மாற்றங்கள், நல்ல ஒரு பெரிய உலகளாவிய சந்தையிலேருந்து, நல்ல ஒரு வெளியூர் வேலை வாய்ப்புலேருந்து, நல்ல ஒரு பயணத்திலிருந்து தொழிலால் நடக்கக்கூடிய பயணங்கள்லாம் லாபம் தரப்படும். நீங்கள் விரும்பிய இடத்துக்கு இடம் மாறுவது, இப்போ போகக்கூடிய தொழில் மாற்றத்தினால ஒரு நல்ல ஒரு ஒரு ஊதிய உயர்வு கிடைக்கும். அதை இப்போ குடும்பத்துக்கு ஒரு இதுதான், ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் தானே. கிட்ட இருந்து பிரச்சனை வரதை விட ஒரு இடத்துல தள்ளி இருந்து உங்கள் குடும்பத்துக்கான அனைத்து விதமான ஒரு நன்மைகளையும் தாராளமாக செய்யக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். சுகம் சௌகரியத்தை பெருக்கிக் கொள்வீர்கள். அதே போல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு வீடு கட்டக்கூடிய நல்ல ஒரு உங்களுக்காக ஒரு பண சொத்துல முதலீடு பண்ணுவது, வெளியூர்லேயே சொத்து வாங்குவது, தங்கத்தில் முதலீடு பண்ணுவது, குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள், உங்களை நீங்கள் முன்னேற்றிக்கிறதுக்கு ஒரு மேற்கொண்டு கல்வி படிக்கிறதுக்கு செலவு பண்ணிக்கொள்வது, இந்த மாதிரி எல்லாமே செயல்ப இது வரைக்கும் செயல்பட முடியாத இருந்த அந்த நிலை நீங்கி இப்போ வந்து என்னால் நான் தள்ளா இது ஒரு கடலில் தத்தளிச்சிட்டு இருந்தமான்னு இல்லையா, இப்போ நீங்கள் ஊன்றி நிற்கிறதுக்கு ஒரு ஊன்றுகோலாக இந்த கேந்திரத்தில் வரக்கூடிய குரு உங்களை வந்து நிலைநிறுத்தி உங்களுக்கு சிறப்பான ஒரு தொழிலை தந்து உங்களுக்கு இருந்த அனைத்து விதமான இக்கட்டான சூழ்நிலையையும் வலி வேதனையையும் குறைத்து நல்ல வந்து ஒரு நிம்மதியான ஒரு சூழலில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஒரு நல்ல ஒரு கண்ணை மூடுறமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையையும் ஒரு நேரத்துக்கு சாப்பிட்றேன். இப்போதான் வந்து ஒரு உருண்டை கைக்கும் வாய்க்கும் சரியாக இருந்த நிலை போய் ஒரு உணவு கூட இப்போ நிம்மதியாக நான் சாப்பிட்றேன். அவ்வளோ ஒரு மனவேதனையில் இருந்தேன், ஒரு கடன் பிரச்சனையில், உறவுகள் பிரச்சனையில் அப்படின்னு சொன்ன நிலை நீங்கி ஒரு சிறப்பாக கடந்து வரக்கூடிய ஒரு அருமையான நிலையை தான் வந்து இப்போ இந்த குரு வந்து உங்களுக்கு செய்ய போகிறார். குரு வந்து கேந்திர குரு, சுகஸ்தானத்தில் வரக்கூடிய குரு உங்களுக்கு அனைத்து விதமான சுகங்களையும் தருவதற்கு நம்மளுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி, அதற்கு தான் நான் சொல்லியிருக்கிறேன். தான தர்மம் சேரிட்டிலாம் பண்ணும்பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப அருமையாக எல்லா பலன்களுமே கிடைத்திடும். குரு பெயர்ச்சியும் உங்களை வந்து வாழ வைக்க வந்த ஒரு அருமையான பெயர்ச்சி அப்படின்னு வந்து சொல்லலாம். மீன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.